OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை மாற்றப்படுகிறார், மாற்றப்பட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் தொடர்ந்து செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. இது தகவல் தான் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது மாதிரியான தகவல் இதற்கு முன்பு பல முறை வந்திருக்கு. பல முறைன்னா வெவ்வேறு காலகட்டங்களில் பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து வந்ததற்கும் இப்போது வருவதற்குமான ஒரு நிரம்ப வித்தியாசம் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்பது போன்று இந்த செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் போன்று இந்த செய்தி வருகிறது அப்படின்னு சொன்னால், கடந்த வாரத்தில் நிகழ்ந்த சில அரசியல் நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகள் அப்படின்னு சொல்றது அரசியல் சந்திப்புகள் அப்படின்னு சொன்னால் மிக சரியா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் என்றால் அதிமுக தலைவர்கள், குறிப்பாக திரு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய டெல்லி பயணம், அமித்ஷாவுடைய சந்திப்பு, அதே போன்று செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி பயணம் சந்திப்பு, இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்த்து வைத்து அதற்கு பிறகு நடைபெறக்கூடிய பல்வேறு செய்தியாளர் சந்திப்புகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாற்றப்படுகிறார் என்று வரக்கூடிய தகவல் உண்மையாக இருக்கக்கூடும் என்று நினைக்க தோன்றுது. சரி, இது ஏன் இந்த செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்று நேரடியாக செய்தியாளர்கள் திரு அண்ணாமலை அவர்களிடம் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்பு கேட்டபோது கூட அவர் சொன்னக்கூடிய பதில் என்னவா இருந்துச்சுன்னா, என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, தலைவர் மாற்றப்படுகிறார் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி அவர் சொன்னது கூட்டணி குறித்த சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்க, அப்போ நீங்க முன்னாடி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கல்ல, அதிமுக கூட்டணி என்பது கிடையாது, தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவராக திரு எடப்பாடியை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஏன்னு சொன்னால் எங்களுடைய தலைவரை அவர் கடுமையாக விமர்சனம் செய்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கராரா சொன்னதை நினைவுபடுத்தி செய்தியாளர் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, எதையும் நான் மாற்றி பேச மாட்டேன், நான் பேசுனது பேசுனதான், அதுலேருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன், நான் தெளிவாக இருக்கிறேன், என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வளர்ச்சி அடையணும், நான் தொண்டனாக என்னுடைய பணி செஞ்சுட்டே இருப்பேன், பாஜக வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த பதிலை சொல்றாரு. இந்த பதிலிருந்து சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன அப்படின்னா, நான் தொண்டராகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்றது மூலமா அந்த தலைவர் பதவியிலிருந்து அவர் விடுவித்தால் கூட அதற்கு அவர் உடன்படுகிறார் என்பது போன்ற ஒன்று. இன்னொன்று, முன்பு சொன்ன அந்த விஷயங்கள், அது என்னுடைய கருத்து அதுவாக இருக்கலாம், ஆனால் எனக்கு என்னால் யாருக்கும் எந்த தொந்தரவு வராது என்று அவர் சொல்வதற்கான அந்த காரணம் அப்படின்பது, அதாவது இந்த கூட்டணி ஏற்பட்டாலும் அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் அதை பற்றி எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்சி இருந்தால் போதும், என்னால் ஒரு இடையூறு, அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு ஒரு இடையூறாக இருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்காது என்பதைத்தான் அவர் வந்து அந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பை பார்க்கும் பொழுது, அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு நாம் இரண்டு நாளுக்கு முன்பு முப்பதாம் தேதி மார்ச் முப்பதுல அவர் கொடுத்த அந்த சந்திப்பு, அந்த செய்தியாளர் சந்திப்பு. எனவே இப்போது தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்தி ஊடகங்களில் இது குறித்த விவாதங்கள் செய்யக்கூடிய அளவு, ஏன்னா ஒரு ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு தமிழ்நாடு தலைவர் மாற்றப்படுவது ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாற முடியுமா கேட்டால், இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அப்படி இருக்குது, அரசியல் களம் அப்படி இருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்குள்ள அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது திமுக அணி ஒரு பலமான கூட்டணியோடு அது நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால பார்த்தீர்கள் என்று சொன்னால் விஜய் ஒரு புதிய சக்தியாக உள்ளே வந்திருக்கிறாரு. இந்த மாதிரியான சூழல் எல்லாம் சேர்த்து வைத்து தான் நம்ம இந்த ஒரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா என்ற செய்தியை நம்ம பார்க்கணும். ஏன்னா புதிய சக்தி வரும்பொழுது எதிரணிகள் அதை எப்படி சமாளிக்க போறாங்க? திமுக ஒரு பலமான கூட்டணியை அமைத்திருக்கின்ற பொழுது அந்த கட்சிகள் இப்போதும் தொடர்ந்து அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அதை எதிர்த்து சமாளிக்கக்கூடிய சக்தியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி இருக்க போகிறது, அதனை தலைமை தாங்கக்கூடிய எப்படி இருக்க போகிறது, இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த செய்தியை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த மாற்றம் என்பது நிகழ்ந்தால் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுகிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக இதற்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அழுத்தம் அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படும். இந்த கூட்டணி வெற்றி பெறுமா, இந்த கூட்டணி அதிக இடங்களை வெல்லுமா, இந்த கூட்டணி மக்கள் மத்தியில் பேர் வாங்குமா, இந்த கூட்டணி மீது மக்களுக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் வருமா, ஒரு மனமாற்றங்கள் ஏற்படுமா, அடுத்த தேர்தலில் அவர்கள் பெருவாரியான இலக்குகளை பெறுவாங்களா, இடங்களை அவர்கள் குறிவைக்க முடியுமா, இதெல்லாம் அடுத்து. ஆனால் இவரை தன்னுடைய கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவரை ஒரு தேசிய கட்சி அதிலிருந்து அவரை விடுவிக்க தயாராக இருக்கு அப்படின்னு சொன்னால் இங்கு கொடுத்த சில நிபந்தனைகள், நிப அழுத்தம்னு கூட சொல்ல முடியாது, நிபந்தனைகள், சில நிபந்தனைகள், எனக்கு இதெல்லாம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணித்தரேன், நான் ரெடியாக தான் இருக்கேன், எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, பாஜக கூட வரதில்ல, அதிமுக எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரே ஒரு பேரியர், ஒரே ஒரு தடை, இந்த தடை தான், இந்த தடையை மட்டும் நீங்கள் நீக்கிருங்க, I am ready அப்படின்னு திரு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருந்தால் அப்போது அண்ணாமலை மாற்றப்படுகிறார் அப்படின்னு சொன்னால் அது அதிமுகவிற்கு இல்லை திரு எடப்பாடிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக அது பார்க்கப்படும். ஒரு ப்ரெஷர் பண்ணி இதை சம்மதிக்க வைக்க முடிகிறது. ஏன்னா அமித்ஷா மோடி குறித்த பெரிய ஒரு பிம்பங்கள் ஏற்பட்டப்பட்டால் கூட அதையும் தாண்டி அதை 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 சாதிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இவர் இருக்கிறார் என்று அவருடைய கட்சியில் உள்ள ஆட்களால் அவர் கொண்டாடப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவர் மாற்றப்படுகின்ற பொழுது மாற்றப்படுகிறார் என்று சொன்னால் இந்த பக்கம் ஒரு எதிர்வினைகள் நிச்சயமாக இருக்கக்கூடும். ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜகவில் பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் சரி, இப்போது வந்து எப்போதுமே அந்த பாஜக செய்திகளில் இருக்கக்கூடிய வகையில் பாஜக குறித்து பேசக்கூடிய அளவில் வைக்கக்கூடிய ஒரு நபராக ஒரு தலைவராக ஆன பிறகு நடந்திருக்குது. அது பாசிட்டிவாக நெகட்டிவ்ங்கிற வேற விஷயம். ஆனால் செய்திகளில் தமிழக பாஜக எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் அண்ணாமலை ரோல் இருக்குது. அதனால் அவருடைய ஆதரவாளர்கள் இது நிச்சயமாக மாற்றப்படுது, நிச்சயமாக அவர்கள் விரும்ப மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இப்போ நம்ம அடுத்த கட்டமாக போவோம். ஒருவேளை மாற்றப்பட்டால் யார் தலைவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதில் ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. திரு நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் அவர்கள், அதே போன்று தமிழிசை சவுந்தரராஜன் நீண்ட காலமாக முயற்சி செய்கிறார். ஏற்கனவே தலைவராக இருந்தவர், ஆளுநராக இருந்தாலும் கூட தலைவர் பதவி மீது அவருக்கு எப்போதுமே விருப்பம் இருக்குது. எனவே இந்த பட்டியலில் இருந்தாலும் கூட குறிப்பாக அதிகபட்ச வாய்ப்பு என்று நயினார் நாகேந்திரனுக்கு தான் என்று ஒரு செய்தியும் இப்பொழுது பார்க்க முடிகிறது. அதுவும் எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு தெரியல. அப்படி அவர் செய்கிறார் என்று சொன்னால் அதுலேயும் ஒரு கணக்கு இருக்குது. அவர்கள் மேற்கிலே அவர் ஒரு கணிசமான அளவிற்கு அவர்கள் செல்வாக்கை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பார்வை பாஜகவுக்கு இருக்கிறது. இன்னொரு பக்கம் தெற்கிலேயும் நாகர்கோவில் கன்னியாகுமரியில் ஒரு அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி நின்றாமல் அது அப்படியே இந்த பக்கமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி அப்படி அங்கே இருக்கக்கூடிய அந்த சவுத் தெற்கு பகுதிகளை ஒருங்கிணைப்பதற்கு திரு நயினார் நாகேந்திரன் பயன்படக்கூடும் என்று அவர் நினைத்தால் அதில் ஏதாவது ஒரு அரசியல் கால்குலேஷன்ஸ் இருந்துச்சுன்னா திரு நயினார் நாகேந்திரனுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பார்க்கணும். எனவே இந்த ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கணக்குகளை வைத்து தான் அது மாற்றம் நிகழுமே தவிர இப்போது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை ஏதோ ஒரு சரி செய்து விடலாம் என்ற அடிப்படையில் இருக்காது. தேர்தல் கணக்கோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு ஒட்டி தான் இந்த மாற்றம் இருக்கும் என்று நாம் இந்த கருத்தை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.